தமிழக வெற்றிக் கழக தோழர்களின் வினோத நேர்த்திக்கடன். thalapathivijay அவர்கள் சினிமா துறையை விட்டு விலகி அரசியலில் களமிறங்கியுள்ளார். அவர் தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சியையும் தொடங்கியுள்ளார். அவர் சினிமா துறையில் இருந்தபோது ரசிகர்கள் எந்த அளவிற்கு ஆதரவளித்தார்களோ அதே போன்று அவரது தமிழக வெற்றிக் கழகத்திற்கும் ரசிகர்கள் ஆதரவு கொடுத்து வருகின்றனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் பலமே இளைஞர்கள் என்று கூறலாம். தமிழக வெற்றிக் கழக கட்சியையும் கொடியையும் பிரபலப்படுத்த இளைஞர்கள் பல முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். அதே போன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று vijay முதலமைச்சர் ஆக வேண்டும் என்றும் பல முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். அதற்காக அவர்கள் செய்யும் நேர்த்திக்கடனும் காண்போர் அனைவரையுமே ஆச்சரியத்தில் ஆழ்த்தி வருகிறது. அண்மையில் தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் ஒரு வினோத நேர்த்திக்கடனை செய்து முடித்துள்ளனர். ஐந்து தோழர்கள் கையில் தமிழக வெற்றிக் கழக கொடியை பிடித்துக் கொண்டு பறக்கும் காவடியில் ஊரையே சுற்றி வலம் வந்து நேர்த்திக்கடனை முடித்துள்ளனர். தற்போது இளைஞர்கள் தங்கள் உடலையும் வருத்தி தளபதிக்காக நேர்த்திக்கடன் செய்து வருவது காண்போர் அனைவரையுமே நெகிழ்ச்சியடைய வைத்துள்ளது.